நாளை திருமணம். மண்டபத்தில் இருந்த எல்லோரும் கல்யாண வேலைகளை சுறுசுறுப்பாக பார்த்ததில் அசந்து தூங்கிவிட்டார்கள். மணமகன் அறையில் இருந்த மாப்பிள்ளை ரகுவிற்கு மட்டும் ஏனோ தூக்கம் வரவில்லை. ரகு விழித்திருப்பதை பார்த்த அவன் அம்மா மீனாட்சி அறைக்கு வந்தாள். ரகு, ஏன் தூங்காம இருக்க? என்னாச்சு உனக்கு? நேரமாச்சு, சீக்கிரம் தூங்கு. நாளைக்கு நீ தாலி கட்டும்போது ஃப்ரெஷ்ஷா இருக்கணும்ல, சீக்கிரம் தூங்குப்பா என்று ரகுவின் அம்மா மீனாட்சி கூறினாள். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு படுத்த ரகுவிற்கு தூக்கம் வரவில்லை. எப்படி வரும்? அவன் மனதில் இருந்த சோகம் அவனை தூங்க விடாமல் வாட்டி எடுத்தது. ரகு தன்னுடைய முதல் காதல் நினைப்பில் தூக்கம் வராமல் தவித்து கொண்டிருந்தான். ரகு தன்னோட சின்ன வயசுல அப்பாவை இழந்தவன். அம்மாவோட வளர்ப்புல தான் வளர்ந்தான். சும்மா சொல்லக்கூடாது, நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலையிலும் சேர்ந்தான். டவுன்ல வேலை கிடைச்சதும் அம்மாவையும் தான் கூடவே கூட்டிக்கிட்டு போயிட்டு நல்லா பார்த்துக்கிட்டான். சின்ன வயசுல இருந்து அவங்க அம்மா மீனாட்சி கஷ்டங்களை சொல்லி வளர்த்ததால ரொம்ப சிக்கனமாகவும் பெண்களிடம் மரியாதையாகவும் நடந்து கொள்வான். என்னதான் டவுன் வாழ்க்கை பிடிக்கலனாலும் ரகுவுக்காக அங்கேயே வாழ ஆரம்பிச்சா மீனாட்சி. இப்படி நல்லபடியா போயிட்டு இருந்த ரகுவோட வாழ்க்கையில வந்தவ தான் செல்வி. தூரத்து உறவான செல்விய வீட்டு வேலை செய்யறதுக்காகவும் அம்மாவுக்கு துணையாகவும் இருக்கணும்னு ரகுவின் பெரியப்பா கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. செல்வி படிக்காதவ, ஆனா பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருப்பா. கிராமத்து வாசனை மாறாம எப்போதுமே புடவை தான் கட்டியிருப்பா. மனசுல எந்த ஒரு கள்ளம் கபடமும் இல்லாம எல்லார்கிட்டயுமே ரொம்ப வெகுளியா பழகுவா. ரகுவோட அம்மா மீனாட்சிக்கு செல்விய ரொம்ப பிடிச்சிருந்ததால அவளை தன்னோட துணையா வீட்டிலேயே வச்சுக்கிட்டா. இருந்தாலும் பையன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு முடிவு பண்ணலாம் அப்படின்னு ரகு கிட்ட கேட்டா. ரகு, செல்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அவளை எனக்கு உதவியா நம்ம வீட்டில் வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற? அம்மா, என்ன இது? நாள் ஃபுல்லாக உங்களை தனியாக வீட்டில் விட்டுட்டு வேலைக்கு போகிறத நினச்சி ரொம்ப கவலைப்பட்டேன். நானே உங்களுக்கு துணையாக ஒரு வேலைக்கு ஆள் வைக்கலாம்னு யோசித்தேன். ஆனால் நீங்களே பண்ணிட்டீங்க. அதுவும் கிராமத்து பொண்ணு, தூரத்து உறவுன்னு வேற சொல்கிறீங்க. பார்க்க நல்ல பொண்ணாக தெரியுறா. அவள் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுல எனக்கு சந்தோஷந்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரகு வேலைக்கு புறப்பட்டான். செல்வி வீடு துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது, மாடியில் துணி காய போடுறது அப்படின்னு ஒரு வேலை கூட விடாம எல்லா வேலைகளையும் அவளே இழுத்து போட்டு செஞ்சா. மீனாட்சிக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சா. மீனாட்சியை ஒரு வேலை கூட செய்ய விடுறதே இல்லை. இதை பார்த்த ரகு, அட பரவாயில்லையே, கிராமத்து பொண்ணு எப்படி இருப்பாளோன்னு நினைச்சேன். ஆனா நம்மளை விட நம்ம அம்மாவை ரொம்பவே அக்கறையா பார்த்துக்கிறாளே அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஒரு நாள் ஆஃபீஸில் வேலை முடிஞ்சதும் ரொம்பவே லேட்டாக வீட்டுக்கு வந்தான் ரகு. அப்போ ரகுவோட அம்மா மீனாட்சி, ஏன்பா இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸ் எப்பொழுதும் போல் முடிஞ்சிருச்சு. ஆனால் திடீர்னு ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு. அதனால தான் அந்த வேலையும் முடிச்சுட்டு வர்றதுக்கு ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. சரிப்பா, போய் கை கால் எல்லாம் கழுவிட்டு வா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இல்லைம்மா, என்னை மன்னிச்சிடுங்க, ஆஃபீஸில் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, அதான் அங்கே இருக்கிற கேன்டீன்லேயே சாப்பிட்டுட்டேன். ஃபோனில் வேற சார்ஜ் இல்லை, இல்லைனா உங்ககிட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். சரிப்பா, நீ வேலை வேலைன்னு ரொம்ப அலையாத, நீ நேரத்துக்கு சாப்பிடணும் இல்லையா? எங்கே சாப்பிட்டா என்ன, சாப்பிட்டா போதும். சரி, நீ போய் படு. அம்மா தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் காஃபி போட்டு கொடுக்குறீங்களா? செல்வி, ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு ரகு கிட்ட கொடுமா அப்படின்னு மீனாட்சி சொன்னதும் சரின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போனா செல்வி. மீனாட்சி சொன்ன மாதிரி காஃபி போடாம தலைவலிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கஷாயம் போட்டு கொண்டு வந்து ரகு கிட்ட கொடுத்தா செல்வி. என்ன செல்வி இது, உன்னை காஃபி தானே போட்டு எடுத்துட்டு வர சொன்னேன்? சார், காஃபிலாம் ஒன்றும் வேணாம் சார், இந்த கஷாயத்தை ஒரு தடவை நீங்கள் குடிச்சு பாருங்களேன், உங்கள் உடம்பு அப்படியே லேசாக ஆகிடும். அப்புறம் தலைவலி எங்கே போச்சுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு பறந்து போயிடும். எனக்கு இதெல்லாம் பிடிக்காது செல்வி, போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ. ரகு குடிப்பா, எனக்கு கூட தோணலை பாரு, செல்வி உனக்காக கஷாயம் போட்டு எடுத்து வந்திருக்கா. காஃபியை விட இந்த கஷாயம் குடிச்சா தலைவலி உடனே போயிடும், குடிப்பா. அம்மா நீங்களுமா? சரி, உங்களுக்காக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கஷாயத்தை குடிச்சா ரகு. அம்மா இப்போவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீங்கள் போய் தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாவில் போய் உக்காந்தா ரகு. மீனாட்சிக்கு காலை பிடிச்சு விட்டு தூங்க வச்சதுக்கு அப்புறமா தன்னோட ரூமுக்கு போய் தூங்கலாம் அப்படின்னு வெளியில வந்தா செல்வி. ஹாலில் சோஃபாவில் படுத்திருந்த ரகுவை பார்த்ததும், அட என்ன இது, ரூமுக்கு போய் படுக்காம இங்கேயே தூங்கிட்டாரே, தலைவலின்னு வேற சொன்னாரு, எழுப்ப வேண்டாம், போர்வையை மட்டும் போத்தி விட்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போர்வையை போத்தி விட்டதுக்கு அப்புறமா தன்னோட ரூமுக்கு தூங்க போனா. மறுநாள் காலையில் எழுந்திருச்ச ரகு, என்ன இது, சோஃபாவிலே தூங்கிட்டோம், அந்த அளவுக்கு டயர்டாக இருந்திருக்கு போல, இந்த போர்வை யார் போத்தி விட்டுருப்பா? அம்மாவா தான் இருக்கும், அம்மாவை தவிர வேற யார் நமக்கு போத்த போறா அப்படின்னு தனக்கு தானே நினச்சிக்கிட்டு வேலைக்கு போக ரெடியானான். அப்போ அங்கே வந்த மீனாட்சி, நேற்று தலைவலிக்குதுன்னு சொன்னியேப்பா, இப்போ பரவாயில்லையா? இப்போ பரவாயில்லம்மா, சரியாயிடுச்சு, ரொம்ப டயர்டா, அதனால தான் சோஃபாவிலே தூங்கிட்டேன். அப்போ நீ உன்னோட ரூமில் போய் தூங்கலையா அப்படின்னு மீனாட்சி கேட்டதும் அப்போ தான் ரகுவுக்கு தெரிஞ்சுது தனக்கு போர்வை போத்தி விட்டது அம்மா கிடையாது செல்விதான்னு. இல்லைம்மா, ரொம்ப அசதியாக இருந்ததால் அப்படியே சோஃபாவிலே தூங்கிட்டேன். சரிப்பா, இந்த மாதிரி தினமுமே அதிக நேரம் வேலை பார்க்காத, இல்லைனா அடிக்கடி தலைவலி வந்துடும், நீ தான் அவஸ்தைப்படுவ, உடம்ப பார்த்துக்கணும் இல்லையா, உடம்பு தான் நமக்கு முக்கியம், வேலை கூட ரெண்டாவது தான் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு எப்பொழுதும் போல வாக்கிங் போனா மீனாட்சி. அப்போ ரகு செல்வி கிட்ட, நேற்று நீ தான் எனக்கு போர்வை போத்தி விட்டியா?
ஆமாம் சார், நான் அம்மாவை தூங்க வச்சுட்டு நான் தூங்கலாம் அப்படின்னு ரூமுக்கு வந்தேன். அப்போ தான் சோஃபாவில் நீங்கள் படுத்திருக்கிறத பார்த்தேன். எழுப்ப வேண்டாம்னு தோணுச்சு, அதான் போர்வையை மட்டும் போத்தி விட்டுட்டு நான் தூங்க போயிட்டேன். ரொம்ப thanks செல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புனா ரகு. போகிற அவசரத்தில் லஞ்ச் பேக்கை மறந்துட்டு போனா ரகு. அதை பார்த்த செல்வி, ஐயோ லஞ்ச் பேக்கை மறந்துட்டு போறாரே அப்படின்னு தெரு வரைக்கும் கூப்பிட்டுக்கிட்டே ஓடி வந்தா. சார், லஞ்ச் பேக்கை மறந்துட்டு போறீங்க பாருங்க. இன்னைக்கு லஞ்சுக்கு இஞ்சி துவையலும் சேர்த்து பண்ணியிருக்கேன். நேற்று தலைவலிக்குதுன்னு சொன்னீங்க இல்லையா, அதான் பண்ணேன். இதை மறக்காமல் சாப்பிட்ருங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சரி செல்வி, கண்டிப்பாக சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புனா ரகு. ஆஃபீஸ் போன ரகுவால் வேலை செய்ய முடியல. ஏன்னா அவன் நினப்பு எல்லாமே செல்வி மேலே தான் இருந்துச்சு. இந்த காலத்தில் இப்படி ஒரு பொண்ணா, அம்மாவை அக்கறையாக பார்த்துக்கிறா, என்கிட்ட பாசமாக இருக்கா அப்படின்னு அவன் மேலே அன்பு வர ஆரம்பிச்சுது ரகுவுக்கு. அப்போ இருந்து செல்வி கிட்ட ரொம்ப அன்பாகவும் உரிமையாகவும் பழக ஆரம்பிச்சான். ஒரு நாள் எப்பொழுதும் போல வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்த ரகு செல்வியை பார்த்தான். அப்போ செல்வி எப்பொழுதும் போல பக்கத்து வீட்டுக்கார ஆண்களிடம் சகஜமா சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்த ரகுவுக்கு கோபம் வந்தது. உடனே செல்வியை கூப்பிட்டு, செல்வி, நீ இந்த மாதிரி ஆம்பளைங்க கிட்ட பேசுறத நிறுத்து. அவங்க எப்படிப்பட்டவங்க, நல்லவங்களா கெட்டவங்களா ஏதாச்சும் உனக்கு தெரியுமா? நாளை பின்ன ஏதாவது பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது? இனிமே நீ இந்த மாதிரி ஆம்பளைங்க கிட்டலாம் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவமாக கிளம்புனா ரகு. இதை பார்த்த செல்விக்கு ஒன்றுமே புரியல. என்ன இது, சாருக்கு என்ன ஆச்சு, திடீர்னு ஏன் இந்த மாதிரியெல்லாம் கோவப்படுறாரு? இவர் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையே. நான் எப்பொழுதும் போல தான் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சிரித்து பேசுகிறேன். இன்னைக்கு என்ன திடீர்னு கோவப்பட்டு பேசுகிறாரு, என்ன காரணம்னு புரியலையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நின்னா. ரகுவுக்கு செல்வியை கல்யாணம் பண்ணா நம்ம லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சுது. அவளை மனசார விரும்பவும் ஆரம்பிச்சான். அவள் அழகானவ மட்டும் இல்லை, ரொம்பவும் அன்பானவ. அவ கிடைக்க நான் தான் கண்டிப்பாக கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு எப்பவுமே செல்வி நினப்பிலேயே இருந்தான். ஒரு நாள் எப்பொழுதும் போல இல்லாமல் சீக்கிரம் வந்த ரகு செல்வியை கூப்பிட்டு அவகிட்ட ஒரு பரிசு கொடுத்தான். என்ன சார் இது, எனக்கா? ஆமாம் உனக்கு தான், பிரித்து பாரு, உனக்கு ரொம்ப பிடிக்கும். சார் என்னது இது, புடவை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் பார்க்க பல பலன்னு இருக்குது, விலை ரொம்ப அதிகமாக இருக்கும் போல, எனக்காகவா வாங்கிட்டு வந்தீங்க? ஆமாம் உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். நானும் நீ வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி அழுக்கான புடவையை தான் கட்டிக்கிட்டு இருக்க. ஒரு நாள் கூட நீ நல்ல புடவை கட்டி நான் பார்த்ததே இல்லை. அதான் உனக்காக நான் தேடி கண்டுபிடிச்சி இந்த புடவையை வாங்கிட்டு வந்தேன், கட்டிக்கோ. சார் எனக்கு எதுக்கு சார் இந்த மாதிரி புடவையெல்லாம்? செல்வி, நீயும் இந்த வீட்டில் ஒருத்தி மாதிரி தான். ஏன் நான் வாங்கி கொடுத்தா நீ கட்டிக்க மாட்டியா? இப்போ நீ இந்த புடவையை கட்டிக்கல, இனி நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். இல்லை சார் அப்படிலாம் சொல்லாதீங்க, நான் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள 1000 பட்டாம்பூச்சி பறக்க வெக்கப்பட்டு அங்கிருந்து போனா செல்வி. இங்கே நடக்கிறத யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கிட்டு இருந்த மீனாட்சி செல்வி போனதுக்கு அப்புறமா ரகு கிட்ட வந்து பேசுனா. ரகு, என்னப்பா புதுசாக செல்விக்கு புடவெல்லாம் வாங்கி தர, ஏதாச்சும் விசேஷமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவள் எப்பொழுதும் ஒரே மாதிரி புடவை கட்டிக்கிட்டு இருக்கா, அதான் புதுசாக ஏதாவது வாங்கி தரணும்னு தோணுச்சு, அதான் வாங்கி கொடுத்தேன். சரிப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, புடவை வாங்கி கொடுக்கறதோட நிறுத்திக்கோ, வேற எதுவும் மனசில் ஆசையை வளர்த்துக்காத. அம்மாவே இப்படி பேசினதுக்கப்புறம் எதுக்கு மறைக்கணும் அப்படின்னு வெளிப்படையாக பேச ஆரம்பித்தான் ரகு. அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சொல்லுப்பா, என்ன விஷயம்? செல்வி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஏன் திடீர்னு இப்படி கேட்குற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, செல்வி உங்களை ரொம்பவே அக்கறையாக பார்த்துக்கிறா, என்கிட்டயும் அன்பாக இருக்கா, ரொம்பவே அழகாகவும் இருக்கா. செல்வி எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. இதை கேட்ட மீனாட்சிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னப்பா ரகு இப்படி சொல்கிற? நான் நினச்சேன், நீ புடவை வாங்கி கொடுக்கும்போதே நினச்சேன் இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவேன்னு. உன் படிப்பு என்ன, அந்தஸ்து என்ன? உனக்கு ஒரு பெரிய இடத்துல இருந்து தான் பொண்ணு பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் நீ வீட்டில் வேலை செய்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறியே. அம்மா, அந்தஸ்து முக்கியம் இல்லை, அன்பாக பார்த்துக்கிறது தானே முக்கியம். அந்த வகையில் செல்வி நம்ம ரெண்டு பேரையுமே ரொம்ப நல்லா பார்த்துக்கிறா. அதனால தான் அவளை கல்யாணம் பண்ணால் லைஃப் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு எண்ணம் உங்கள் மனசில் இருக்குன்னு எனக்கு தெரியாதுமா. என்னோட மனசில் பட்ட ஆசையை தான் நான் உங்ககிட்ட சொன்னேன். மற்றபடி என்னோட கல்யாணம் உங்கள் இஷ்டம்தான். டே ரகு, நான் உன் அம்மாடா. சின்ன வயசில் காசு பணம் இல்லாமல் உன்னை வளர்க்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். நான் பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். அம்மா, இப்போவும் சொல்கிறேன், என்னோட கல்யாணம் உங்கள் விருப்பம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கவலையோட கிளம்புனா ரகு. மீனாட்சி ஆசைப்படி பெரிய இடத்து பொண்ணை ரகுவுக்கு நிச்சயம் பண்ணா. செல்வி என்னதான் இந்த வீட்டில் வேலைக்காரியா இன்னமும் இருந்தாலும் செல்வி ரகு மேலே அளவு கடந்த அன்பு வச்சிருந்தா. ஆனால் ரெண்டு பேருமே இது வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டதே இல்லை. அவருக்கு வேற ஒரு பொண்ணோட நிச்சயம் ஆயிடுச்சு, இனிமே மனசால கூட அவரை நினைக்கக்கூடாது அப்படின்னு தன்னோட மனசை தேத்திக்கிட்டு எப்பொழுதும் போல இருக்க ஆரம்பிச்சா செல்வி. அம்மா பேச்சை மீற முடியாத ரகு செல்வியை பார்க்கும்போதெல்லாம் சோகத்தோட தலை குனிஞ்சான். அதை பார்த்த செல்வி ரகு கிட்ட வந்து, சார் நீங்கள் படித்தவங்க, உங்களுக்கு பார்த்த பொண்ணும் நல்லா படிச்சிருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்காங்க, உங்களுக்கு ஏற்ற ஜோடி அவங்க தான். உங்கள் ஜோடி பொருத்தத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் அம்மா ஆசைப்படி எல்லாமே நல்லபடியாக நடக்கும், கவலைப்படாதீங்க அப்படின்னு இங்கே வெளிப்படையாக சிரித்து பேசினாலும் ரூமுக்குள்ளே போயிட்டு அழுது தீர்த்தாள் செல்வி. இப்படி மண்டபத்தில் இருந்த ரகு தூங்காம நடந்த எல்லாத்தையுமே நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். செல்வி கிட்ட கடைசியாக ஒரு தடவை பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் மற்றவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு கல்யாணத்துக்கு ரெடியானா. கல்யாணமும் முடிஞ்சுது. பெரிய இடத்து பொண்ணான ரம்யாவை மீனாட்சி ரொம்பவே அக்கறையாகவும் அன்பாகவும் பார்த்துக்கிட்டா. ஏன்னா அவள் பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையா? எல்லாமே கொஞ்ச நாளைக்கு நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது. ஆனால் ரம்யாவோட உண்மையான முகம் மீனாட்சிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சுது.
ரம்யா தன்னோட அம்மா வீட்டில் ஆடம்பரமாக வளர்ந்தவ. இங்கேயும் அப்படி இருக்கணும்னு ரகு கிட்ட அடிக்கடி சண்டை போடுவா. பார்லர் போகணும், பீச் போகணும், சினிமா போகணும், பப்புக்கு போகணும் அப்படின்னு ஆடம்பரமாக செலவு பண்ணுறதுக்கு நிறைய பணம் கேட்டு தொல்லை பண்ணுவா. இதெல்லாம் ரகுவுக்கு சுத்தமாக பிடிக்கலனாலும் அம்மா பார்த்து வச்ச பொண்ணு அப்படின்னு அம்மாவுக்காக எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணி வாழ ஆரம்பிச்சான். இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட மீனாட்சி, நம்ம மருமகளை நாம தான் திருத்தணும், அவகிட்ட பேசி பார்க்கலாம் அப்படின்னு ரம்யா கிட்ட பேசினா. ரம்யா, உங்கள் வீட்டில் நீ ஆடம்பரமாக வாழ்ந்தவ, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீ இப்போ இந்த வீட்டு மருமக, கொஞ்சமாவது வீட்டு வேலையை செய்ய கற்றுக்கமா. நாளை பின்ன உனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. என்னது வீட்டு வேலையை கற்றுக்கணுமா? நான் இதுக்கு வீட்டு வேலையெல்லாம் கற்றுக்கணும்? நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? உங்கள் ரெண்டு பேருக்கும் சமைச்சு போட தான் நான் உங்கள் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தேனா? இதோ பாருங்க, இது என்னோட வாழ்க்கை. என்னோட வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். நான் இப்படித்தான் இருப்பேன். என்னை யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்புனா ரம்யா. அவசரப்பட்டு இவளை ரகுவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோமோ அப்படின்னு மனசுக்குள்ளேயே கவலைப்பட ஆரம்பிச்சா மீனாட்சி. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் செல்வி மீனாட்சி கிட்ட சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட் வரைக்கும் காய்கறி வாங்குறதுக்காக போயிருந்தா. வீட்டில் ரம்யா மட்டும்தான் இருந்தா. திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து கால் வர ரம்யா அவசர அவசரமா மீனாட்சி கிட்ட கூட சொல்லாம கிளம்பிட்டா. கோவிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு குளிக்க போன மீனாட்சி திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா. தலையில பலமா அடிபட்டு இருந்ததுனால ரத்த வெள்ளத்துல மயங்கி கிடந்தா. கொஞ்ச நேரத்துல வெளியில போன செல்வி வீட்டுக்கு வந்தா. அப்போ மயங்கி கிடந்த மீனாட்சியை பார்த்து, ஐயோ அம்மா, உங்களுக்கு என்ன ஆச்சு? வீட்டில் வேற யாருமே இல்லையே, நான் இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னு அழுதுகிட்டே ரகுவுக்கு ஃபோன் பண்ணா. விஷயம் தெரிஞ்ச ரகு ஆம்புலன்ஸை நேராக வீட்டுக்கே வர வச்சுட்டான். ரெண்டு பேரும் மீனாட்சியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. சீக்கிரமாகவே ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்ததுனால பிளட் நிறைய லாஸ் ஆகலை, காப்பாற்றிட்டோம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் ரகுவுக்கே மூச்சு வந்தது. நடந்த எல்லாத்தையுமே செல்வி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ரகு ரொம்பவே கவலைப்பட்டு உட்கார்ந்துருந்தான். அந்த நேரம் பார்த்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் வர செல்வி கிட்ட சொல்லிட்டு கிளம்புனா ரகு. சார், நான் தான் ரகு, எனக்கு கால் பண்ணியிருந்தீங்க, என்னாச்சு சார்? ஓ, நீங்கள் தான் ரகுவா? உங்கள் மனைவி பேர் ரம்யாவா? ஆமாம் சார். ஏன், ஏதாவது பிரச்சனையா? சார், நேற்று நைட்டு உங்கள் ஒய்ஃபு நிறைய ட்ரிங்க் பண்ணிட்டு காரை வேகமாக ஓட்டிட்டு போயிட்டு ஒரு வயசானவர் மேலே மோதிட்டாங்க. பாவம், இப்போ அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. என்ன சார், உங்கள் ஒய்ஃப் தானே ரம்யா? அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே போகிறாங்க, எங்கே வராங்கன்னு எதுவுமே உங்களுக்கு தெரியாதா? என்ன ஹஸ்பண்ட் சார் நீங்கள்? ஐயோ, என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்து தான் சார் வரேன். அம்மாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கேன். அவங்க கூட இருந்துட்டு இப்போ தான் நான் வரேன். எனக்கு எதுவுமே தெரியாது சார். என்னது, உங்களுக்கு ஒன்றும் தெரியாதா? அங்கே பாருங்கள் உங்கள் ஒய்ஃபை எப்படி உட்காந்துருக்காங்கன்னு. நல்ல வேளை அந்த பெரியவருக்கு ஒன்றும் ஆகலை, சின்னதாக அடிபட்டிருக்கு, அவ்வளோதான். சார், இனிமையாவது கொஞ்சம் அடக்கி வைங்க சார். பெண்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டியதுதான், அதுக்குன்னு இந்த அளவுக்கா? சாரி சார், இந்த மாதிரி இனிமேல் நடக்காம நான் பார்த்துக்கிறேன் சார். அந்த பெரியவருக்கு என்ன செலவோ அது எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிறேன். சரி சரி, எழுதி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போங்க. இனிமையாவது ஒழுங்காக பார்த்துக்கோங்க. இன்ஸ்பெக்டர் சொன்ன மாதிரி எழுதி கொடுத்துட்டு ரம்யாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தா ரகு.
ரம்யாவை வீட்டில் விட்டுட்டு எதுவுமே பேசாம ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ரகு வெளியில இருந்த சேர்ல உட்காந்து கதறி அழுதான். விஷயம் தெரிஞ்ச செல்வி ரகுவுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தா. ரகுவோட அம்மா மீனாட்சிக்கு நினைவு வந்துருச்சு அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ள போய் பேசினாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா ரம்யாவோட அம்மா அப்பா உள்ள வர அவ்வளோதான், ரகுவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா ரம்யாவோட விஷயம் அம்மாவுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு ரகு நினைச்சான். ஆனா வந்தவங்க ரம்யா விஷயத்த சொல்லி ரகு கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட மீனாட்சி, நானே என் பையனோட வாழ்க்கையை வீணடிச்சிட்டேனே, என்னை மன்னிச்சிடுடா ரகு அப்படின்னு ரகுவோட கையை பிடிச்சி அழுதா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கவலைப்படாதீங்க. நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க. போக போக அவ மாறிடுவா, கவலைப்படாதீங்கம்மா. இல்லப்பா, அவ மாற மாட்டா, மாறவே மாட்டா. நான் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டேனே. அம்மா, இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லை, இதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. போக போக எல்லாம் சரியாயிடும். பேசிக்கிட்டு இருந்ததுல நைட் ஆயிடுச்சு. சரிப்பா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ரம்யா வேற வீட்டில் தனியா இருப்பா, செல்வி என்னை பார்த்துப்பா, நீ வீட்டுக்கு போப்பா. இல்லைம்மா, நான் உங்க கூடவே இருக்கேனே. இல்லைப்பா, என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணு வீட்டில் தனியா இருப்பா, நீ போ, செல்வி என்னை பார்த்துப்பா. அம்மா பேச்சை கேட்டு வீட்டுக்கு போன ரகு ரம்யாவை தேடுனா. ஆனா அவ எங்கேயுமே இல்லை. அவ எழுதி வச்ச லெட்டர் மட்டும்தான் கிடைச்சிது. அதை படிச்ச ரகுவுக்கு அதிர்ச்சியா இருந்தது. ரகு, நான் எங்க வீட்டில் ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்தவ. அது போக நான் ஒரு பையனை விரும்பினேன். அந்த பையனை எங்க அம்மா அப்பாவுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால கட்டாயப்படுத்தி என்ன உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனா இனியும் என்னால பொய்யான வாழ்க்கையை வாழ முடியாது. என்ன என்னால மாத்திக்க முடியாது. எனக்கும் உங்களுக்கும் செட் ஆகாது. எனக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கைய நானே அமைச்சுக்க போறேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க ரொம்ப நல்லவர். உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய நீங்களே அமைச்சுக்கோங்க. என்னை தேடாதீங்க. இப்படிக்கு ரம்யா. இதை படிச்ச ரகுவுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி ஆயிருச்சு. லெட்டர் எடுத்துக்கிட்டு நேரா ஹாஸ்பிட்டல் வந்தான் ரகு. அங்க ரம்யாவோட அம்மா அப்பாவும் இருந்தாங்க. ஏன்னா ரம்யா ஏற்கனவே போன்ல சொல்லியிருப்பா. ஹாஸ்பிட்டல் வந்த ரம்யாவோட அப்பா அம்மா மீனாட்சி கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அவ ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம். ஆனா இப்படி பண்ணுவான்னு நாங்க நினைக்கவே இல்லை. எங்களை மன்னிச்சிடுங்க. ரகு ரொம்ப நல்லவன், அன்பானவன். அவனுக்கு கட்டி வச்சா சீக்கிரமா மாறிடுவான்னு நினைச்சோம். ஆனா எங்க நினப்புல மண்ணள்ளி போட்டுட்டு இப்படி போயிடுவான்னு நாங்க நினைக்கவே இல்லை. எங்களுக்கு மன்னிப்பு கேட்கறத தவிர வேற வழி தெரியல. உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கோங்க ரகு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட அம்மா அப்பா அங்கிருந்து கிளம்புனாங்க. படுத்திருந்த மீனாட்சி தான் அழுத கண்ணீரை தொடச்சிட்டு செல்வியையும் ரகுவையும் பக்கத்துல கூப்பிட்டா. செல்வி கையை பிடிச்சி ரகு கிட்ட ஒப்படைச்சா. நீங்க ரெண்டு பேரும் சேரணும், அதுதான் விதி. விதியை யாராலும் மாத்த முடியாது அப்படின்னு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சா மீனாட்சி. இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு கடவுள் ஏற்கனவே முடிச்சு போட்டு வச்சிருப்பாரு. அதை யாரு நினைச்சாலும் மாத்த முடியாது. அதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம்.